சமீபமாக Detox அப்படிங்கிற ஒரு வார்த்தை நிறையவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த டீடாக்ஸ்னால் என்ன, யாருக்கெல்லாம் இது வந்து தேவைப்படும், எப்படி வீட்டில் இருந்தபடியே ஈஸியாக எடுத்துக்கிறது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள், நம்ம சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பொல்யூஷன், அது மட்டும் இல்லாமல் நம்ம தொடர்ந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இதனால் நம்ம உடம்புல ஆமம் அப்படிங்கிற ஒரு கழிவு வந்து தேங்க ஆரம்பிக்குது. இது வாத பித்த கஃபத்தில் வந்து மாற்றத்தை உண்டாக்கி நம்ம உடம்புல நோயை வந்து உண்டாக்குது. ஸோ எல்லா நோய்களுக்கும் இந்த கழிவு தேக்கம் தான் முக்கியமான காரணம். இயற்கையாகவே நம்ம உடம்புல கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், நம்முடைய சிறுநீரகம், மலக்குடல், தோல், இது எல்லாமே வந்து கழிவு நீக்கத்துக்கான உறுப்பாக இருந்தாலும் கூட இந்த ஆமம் தேங்கும் பொழுது இது கழிவு நீக்கத்தை முறையாக செய்கிறதில்ல. இதுக்கு ஒரு சின்ன தூண்டுதல் வந்து தேவைப்படுது. ஸோ அதுதான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மூலிகைகள். சீமை அகத்தி, நீரடி முத்து, பூண்டு, சீரகம், பிரண்டை, இந்த மாதிரியான மூலிகைகள் சேர்ந்த Detox சூரணத்தை வந்து டெய்லி நைட் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் நீக்க ஆரம்பிக்குது. நம்ம நல்ல சுறுசுறுப்போடையும் நோய்கள் இல்லாமலும் ஆரோக்கியமாக வந்து வாழலாம். ஸோ இந்த Detox சூரணத்தை ரெகுலராக எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம். வயதானவர்களும் சரி, நடுத்தர வயதினர் எல்லாருமே வந்து எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கி ஆரோக்கியமான ஒரு நபராக மாறலாம்.
டாக்டர் Shreevarma's wellness, அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.
டாக்டர் Shreevarma's, அழகும் ஆரோக்கியமும்.